sarvamthalamayam படம் இயக்குனர் பாலாவை ரொம்பவே நெகிழ்ச்சியடைய செஞ்சிருக்கு. ராஜு மேனன் டைரக்ஷன்ல GV.prakash, Nedumudi Venu, Vineeth, DD உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்க படம் தான் sarvamthalamayam. இந்த படத்துக்கு AR Rahman இசையமைச்சிருக்காரு. ராஜு மேனனோட மைண்ட் ஸ்கிரீன் நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்கு. இந்த படத்தோட சாங்ஸ்லாம் கடந்த மாசம் வெளியாகி பெரிய வரவேற்பை பெற்றுச்சு. இந்த படத்தோட ட்ரெய்லரை தனுஷ் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருந்தாரு. ஊடக விமர்சகர்களுக்கும் இயக்குநர்களுக்காகவும் சிறப்பு காட்சி திரையிடப்பட்டுச்சு. படத்தை பார்த்த பலரும் படம் சிறப்பா இருக்கிறதா கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த படத்தை பார்த்த இயக்குனர் bala கலங்கிய கண்ணீரோட இயக்குனர் ராஜு மேனனை கட்டி தழுவி கொண்டாராம். அதே போல இந்த படத்துல நீ இருக்கிறது உன் அதிர்ஷ்டம்னு GV.prakash கிட்ட சொன்னாராம். சங்கராபரணம் படத்துக்கு அப்புறம் இசை தொடர்பான சினிமாவுக்கு இந்த படம் நியாயம் செஞ்சிருக்கணும் பாராட்டியிருக்காராம் டைரக்டர் bala. sarvamthalamayam வர பிப்ரவரி 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், sarvamthalamayam படத்துக்காக நீங்க யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.